அஸ்லாம் வலைக்கும் வரமத்துல்லாஹி வபரகாத்து அவசர குணம் அல்லாஹுடைய தூதர் சல்லாஹி செல்லும் அவர்கள் மக்களை உங்களை கட்டுப்படுத்தி கொள்ளுங்கள் அவசரப்படாதீர்கள் என்று கூறிய இந்த செய்தி அபு மூசா அல் அஷ் அதி ரதி அல்லாஹு அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு சகைகுள் புகாரியிலே நான்கு இரண்டு பூஜ்ஜியம் இரண்டு என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது அல்லாஹுலை தூதர் சண்ட அல்லாஹுலேய் வசலம் அவர்களுக்கு வேத வெளிப்பாடு இறக்கி அருளப்படுகின்ற போது அவர்கள் அவசரப்பட்டு நாவை அசைக்க முற்படுவார்கள் அவசரப்பட்டு உங்கள் நாவை அசைக்காதீர்கள் அல் குர்ஆன் அத்தியாயம் எழுபத்தி ஐந்து வசனம் பதினாறிலே தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது இந்த வசனத்திற்கு விளக்கம் சொல்கின்ற அப்துல்லாஹிபுன் அப்பாஸ் ரதி அல்லாஹூ அனுகுமா அவர்கள் நபிசல்லாஹூ அலையூசல்லம் அவர்களுக்கு வேத செய்தி அருளப்படும் போது மிகுந்த சிரமம் ஏற்பட்டது இது அவர்களின் உதடுகளை அவர்கள் அசைப்பதன் மூலம் தெளிவாயிற்று வேத செய்தியை மனப்பாடம் செய்ய அவசரப்பட்டு உங்களுடைய நாவை அசைக்காதீர்கள் என்று அல்லாஹ் அந்த கட்டத்திலே அவர்களுக்கு அறிவுறுத்திய செய்தியையும் நாம் பார்க்கிறோம் இந்த செய்தி சஹிகுல் புகாரியிலே ஐந்து என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது பொதுவாக அல்லாஹுலேய தூதர் சல்ல அல்லாஹுலே வசலம் அவர்கள் சொல்வார்கள் நான் பிரார்த்தித்தேன் ஆனால் என் பிரார்த்தனை ஏற்கப்படவில்லை என்று கூறி நீங்கள் அவசரப்படாத வரையில் உங்கள் பிரார்த்தனை அங்கீகரிக்கப்படும் இதை செய்தி அபுகுரையிலாவது அல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு சாஹிஹுல் புகாரியிலே ஆறு மூன்று நான்கு பூஜ்ஜியம் என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது ஒரு வேண்டுதலை ஒரு பிரார்த்தனையை அல்லாஹூடத்திலே பிரார்த்திப்போம் அது நிறைவேற்றப்படுவது தருவதற்கு காலதாமதம் ஏற்படலாம் அந்த வேளையில் நீங்கள் அவசரப்படாதீர்கள் என்று நாம் அறிவுறுத்தப்பட்டிருக்கிறோம் அவசரத்தினால் அல்லாஹுடைய தூதராக ஏற்றம் பெற்ற மூசா அலி இஸ்லாம் அவர்கள் கோபமடைய நேர்ந்தது என்பதோடு மாத்திரமல்ல சமுதாயத்தில் சிலர் வழிதபறி போகின்ற சந்தர்ப்பமும் ஏற்பட்டது அதை அல்லகவே வேதமரை குரானிலே தெளிவுபடுத்துகிறார் நபிசல்லாஹ் அலைவாசலம் அவர்கள் அவசரப்படுவதை மனிதனை இழிவுபடுத்துவதையே இலக்காக கொண்ட ஷெய்தாவுடைய குணம் என்று குறிப்பிடுவார்கள் மனிதனிடம் இருக்கின்ற அலட்சியம் பதற்றம் கோபம் ஆகியவற்றின் வெளிப்பாடுதான் இந்த அவசரம் இந்த குணம் மனிதனிடம் இருக்க வேண்டிய உறுதி கம்பீரம் பொறுமையை தடுத்து விடுகிறது நியாயமில்லாத வழிகளில் செயல்பட தூண்டுகிறது தீமைகளை கொண்டு வருகிறது நன்மைகளை தடுத்து வருகிறது அவசரம் என்பது எல்லை மீறுதல் காலம் கனிவதற்குள்ளாக முந்திக்கொள்ள முயற்சித்தல் எனும் இரு தீமைகளிலே இருந்து பிறக்கிறது என்பதையும் புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம் மனிதனை தாழ்வுபடுத்துகின்ற எல்லா அம்சங்களும் அவசர குணத்தில் இருக்கிறது என்பதால்தான் அல்லாஹுடைய தூதர் சல்லல்லாஹ் அலைய் வசலம் அவர்கள் இந்த அவசர நிலைப்பாடு நம் வாழ்க்கையிலே எந்த சூழ்நிலையிலேயுமே வரக்கூடாது மக்கள் அவசர உலகத்தில் வாழ்கிறார்கள் வணக்கத்தில் ஈடுபடுதலையும் அவசரம் காட்டுவார்கள் உணவு சாப்பிடுவதிலேயும் அவசரம் காட்டுவார்கள் நடை உடை பேச்சு என எல்லா விஷயங்களிலேயுமே அவசரம் காட்டுவதை இன்றைக்கு பார்க்க முடிகிறது இது மனிதனை நஷ்டத்தில் ஆழ்த்திவிடும் எல்லாமல்ல தாலா நம்மையும் நம் சந்ததிகளையும் அவசரப்படும் என்கின்ற அந்த குணத்தில் இருந்து பாதுகாத்த அல்புரிவானாக அஸ்லாம் அலைக்கும் வரமத்துள்ளாஹி வபரகாத்தூ